Welcome to the magical crime stories. கடவுளுக்கும் என் வாசிப்பை கேட்கும் என் நண்பர்களுக்கும் என் வணக்கங்கள். நாம் தற்போது கேட்கவிருப்பது கிரைம் மன்னன் ராஜேஷ்குமார் அவர்களின் சுவாரஸ்யமான கதைக்களத்தை கொண்ட ஒரு நாவல். திக் திக் நிமிடங்களை கொண்ட ஒரு தொகுப்பு. கடைசி கட்டளை, அத்தியாயம் ஒன்று. டெல்லி, குளிரான டிசம்பர் மாதம். சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும். கோலப்பொடி சைஸில் குட்டி குட்டியாக பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. போட்டிருந்த நீல நிற யூனிஃபார்மை கழட்டி ஹேங்கரில் மாட்டி விட்டு தன்னுடைய மடிப்பு கலையாத ஃபேண்டையும் ஷர்ட்டையும் உடம்புக்கு கொடுத்து குளிருக்கு பாந்தமா ஜெர்கின் கோட்டுக்குள்ளே புகுந்தான் ஜெகநாத். ஸ்டாண்டில் இருந்த ஹெல்மெட்டை எடுத்து தலையில் மாட்டிக்கிட்டு கிளம்ப தயாரானா ஜெகநாத். மெக்கானிஸ்ட் அன்வர் உள்ளே எட்டி பார்த்தான். அப்போ அவர் கூப்பிட்டார், ஜெகநாத். அவன் திரும்பினான். என்ன? சீஃப் இன்ஜினியர் உன்னை வர சொன்னார். எதுக்கா? தெரியல. ஆ ஆ வீட்டுக்கு போகும்போது கூப்பிடுவானுங்க. பொண்டாட்டி ஊரில் இல்லைன்னா வீட்டுக்கு போகாமல் இங்கேயே உட்காந்துருவானுங்க போல இருக்கு. மட்டமான இந்தியில் திட்டிக்கொண்டே ஹெல்மெட்டை கலட்டி ஸ்டாண்டில் மாட்டிவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தான் ஜெகநாத். கதவை சத்தப்படுத்தி உள்ளே வர அனுமதி கேட்டான். Yes, come in. உள்ளே இருந்து கனமான குரல் வரவும் ஜெகநாத் கதவை தள்ளி கொண்டு வரவழைத்து கொண்ட பவ்யத்தோடு நுழைந்தான். உள்ளே ஹீட்டர் ஷ் என்று பாடி அறையின் காற்றை உஷ்ணமாக்கி இருந்தது. வாங்க ஜெகநாத். இந்தியில் சம்பாஷித்த சிவராம் ஐம்பது வயதின் விளிம்பில் இருந்தார். சதைப்பிடிப்பான வெளிச்சமான முகம், காற்றடித்தால் கலைந்து போய் விடக்கூடிய சாத்தியத்தில் மெலிதான நரை கிராப், ஸ்னஃப் நிறத்தில் ஃப்ரேமிட்ட மூக்கு கண்ணாடி, சாம்பல் நிற ஃபுல் ஷூட்டில் கச்சிதமாய் நுழைந்து ட்ரிம் காட்டினார். Take your seat Jagannath. Jagannath அமர்ந்தான். வீட்டுக்கு புறப்பட்டீங்க போல இருக்கு. ஆமாம் சார். உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் ஜெகநாத். சொல்லுங்கள் சார். சென்ற போரில் வீரச் செயல் புரிந்து உயிர் பிழைத்த ஊனமான வீரர்களுக்கு ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரே தலைமையில் விருதுகள் வழங்க அரசாங்கம் ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கு.
ஜெகநாத் சிவராமையே பார்த்து கொண்டிருக்க அவர் தொடர்ந்தார். விருது பெறும் ஆறு வீரர்களில் உங்கப்பா விஸ்வதீப்பும் ஒருவர். ஜெகநாத் முகத்தில் எந்த சலனமும் காட்டாமல் உட்கார்ந்திருந்தான். சிவராம் ஆச்சரியமாய் கேட்டார், என்ன ஜெகநாத், முகத்தில் ஹாப்பியவே காணோம்? நான் எவ்வளோ ஹாப்பியான நியூஸ் சொல்லியிருக்கேன், எப்படி உட்காந்துருக்கீங்க? சாரி சார், இந்த நியூஸ் எனக்கு சந்தோஷத்தை தரல. Why, what's the reason? என்னோட ஃபாதர் இந்த விருதுக்காகவா வார் ஃப்ரண்ட் போனார்? ஒரு காலை பறி கொடுத்தாரு. I think so you are not in a mood. நாட்டுக்காக தன் ஊனமாக்கிக்கிட்ட வீரர்களை கௌரவப்படுத்துறது அரசாங்கத்தோட கடமை இல்லையா? விருதுன்னா என்ன சார் கொடுப்பாங்க? தாமிர பட்டயம் கொடுப்பாங்க. நாட்டுக்காக ஒரு காலையை பறி கொடுத்த எங்கள் அப்பாவுக்கு அந்த தாமிர பட்டயம் போதுமா சார்? ஜெகநாத், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ? எங்கள் அப்பாவுக்கு எதை கொடுக்கணுமோ அதை தரத்துக்கு இந்த அரசாங்கத்தினால முடியல. அரை அடி தாமிர பட்டயத்தை கொடுத்து என்ன சார் பிரயோஜனம்? ஜெகநாத் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சான். சார், எங்கள் அப்பாவுக்கு கால் போய் எத்தனை வருஷமாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு வருஷம். அப்பா ஊன்றுகோலோட மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த நாளே சொந்த தொழில் தொடங்க முதலீடு வேணும்னு கேட்டு லோன் அப்ளை பண்ணினாங்க. அடுத்த மாதம் கிடைக்கும் அடுத்த மாதம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியே ரெண்டு வருஷமாக்கிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் எந்த மினிஸ்டர் வந்தாலும் அப்பா லோனை சாங்ஷன் பண்ண சொல்லி மனு கொடுப்பார். நெற்றியை தேய்த்து கொண்டே சிவராம் கொஞ்சம் கவலையான குரலில் கேட்டார், லோன் கிடைக்காததுக்கு என்ன காரணம்? அதற்கு ஜெகநாத் அவன் பதிலை தொடர்ந்தான். பாலா போன அந்த அரசியல் தான் சார் காரணம். காரில் போய் இறங்கி மேஜைக்கு கீழே கரன்சியை நீட்டினா போதும், எப்பேற்பட்ட காரியமும் இந்த இந்தியாவில் நடக்கும். உங்கள் கோபம் நியாயமான கோபம்தான். இந்த லோன் விவகாரத்தை நீங்கள் எங்கிட்ட சொல்லியிருக்கலாமே. ஓகே, போனது போகட்டும். அந்த லோன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸை என்கிட்ட கொண்டாந்து கொடுங்க. நான் அதுக்கு ஸ்டெப் எடுத்து ஏதாச்சும் பண்ணுறேன். அதற்கு ஜெகநாத், சாரி சார், இனிமேல் லோன் பணம் வந்து அப்பாவாலேயே எதையும் செய்ய முடியாத நிலைமையில இருக்காரு. ஏன்? அவர் உயிரோடு இருக்க போகிறதே இன்னும் மூணு மாதம்தான் சார். சிவராம் திடுக்கிட்டார். ஜெகநாத், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்பாவுக்கு பிளட் கேன்சர் சார். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கன்ஃபார்ம் ஆச்சு. சிவராம் அதிர்ச்சியோடு நாற்காலியின் நுனிக்கு வந்தார்.
அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரா வீட்டில் இருக்காரா ஜெகநாத்? வீட்டில் தான் சார். ட்ரீட்மெண்ட் எடுக்கிற கட்டத்தையெல்லாம் தாண்டியாச்சு. Is counting the dates sir. Ariful, நான் இதை எதிர்பார்க்கல ஜெகநாத். அப்பா விழாவுக்கு வருவாரா? வரமாட்டார் சார். இந்த அரசாங்கத்து மேலே அவருக்கு நிறைய கோபம் இருக்குது. முக்கியமாக விமானப்பட அதிகாரிகள் மேலே ஏராளமான கோபம். அதுக்கு சிவராம், கேட்டுட்டு வந்து நாளைக்காச்சும் சொல்கிறீங்களா? சொல்கிறேன் சார். ஜெகநாத் வெளியே வந்தான். பனியின் அடர்த்தி கூடியிருந்தது. பெடலை சுழற்றிய போது மனசுக்குள் தீயாய் கோபம். தாமிர பட்டயம் தராங்களாம். ரெண்டு வருஷமா அந்த மனுஷன் லோனுக்காக லோல் பட்டாரே, எவனாவது வந்து கவனிச்சிங்களாடா? முப்பட் ஏர்கிராஃப்ட் கட்டிடத்தின் காம்பவுண்ட் கேட்டை தாண்டியது. விழா நடத்துகிறாங்களாம் விழா, ராஸ்கல்ஸ். புரோஹிபிட்டட் ஏரியா கடந்ததும் முப்பட் வேகம் பிடித்து ரோட்டில் சீறியது. கார்கள் பனியில் நனைந்தபடி நின்றிருக்க ஜனங்கள் கம்பளி கோட்டுகளின் கதகதப்பில் பிளாட்பாரங்களில் நடந்தார்கள். முப்பட் அந்த நீளமான சாலையை பத்து நிமிஷ நேரத்தில் விழுங்கி முடித்து ஒரு வளைவில் திரும்பிய போதுதான் ஜெகநாத் தனக்கு பின்னால் மிக மெதுவாய் வருகின்ற அந்த காரை கவனித்தான். மெர்சிடிஸ் கார். அது வெள்ளையாய் சுத்தமாய் பனி நிறத்தில் இருந்தது. காரின் முன் சீட்டில் இரண்டு பேர் தெரிந்தார்கள். யார் இவர்கள்? காரை வேண்டுமென்றே இப்படி ஓட்டி வருகிறார்களா? இல்லை காரில் ஏதாவது மக்கரா? முப்பட்டின் வேகத்தை அதிகரித்தான். முப்பட்டை வாங்கிய நாளிலிருந்து அவன் இந்த வேகத்தில் ஓட்டியதே இல்லை. பனிக்காற்றை இரண்டாய் பிளந்து கொண்டு அது பறக்க ஜெகநாத் சைடு மிரர் வழியாக பின்பக்கம் வருகின்ற காரை பார்த்தான். மெர்சிடிஸ் காரும் தன் வேகத்தை கூட்டியிருந்தது. ஜெகநாத்தின் அடிவயிற்றில் முதன் முதலாக ஒரு பயம் குபுக்கென்று எட்டி பார்த்தது. இவர்கள் என்னை பின்தொடர்கிறார்களா என்று அவன் மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டு அவன் வாகனத்தை வேகமாக இயக்கினான். ஜெகநாத் சுற்றும் முற்றும் பார்த்தான். கட்டிடங்கள் வீடுகள் அதிகம் இல்லாத, ஜன நடமாட்டம் இல்லாத அந்நியப்படுத்தப்பட்ட ஏரியா அது. என்ன செய்யலாம்? முப்பட்டை நிறுத்தி அவர்கள் யார் என்று கேட்கலாமா? இல்லை வண்டியை திருப்பிக் கொண்டு ஏர்கிராஃப்ட் விங்குக்கே போய்விடலாமா? யோசித்து கொண்டிருக்கும் போதே அந்த கார் அவனை ஓவர்டாக் செய்து பத்தடிக்கு முன்பாக போய் சர்ரென்று பிரேக்கிட்டு நின்றது. காரினின்றும் உயரமாய் திடகாத்திரமாய் ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் வருகின்ற மாதிரி ஒருவன் வெளிப்பட்டான். கையில் ஒரு பஜூக்கரின ரிவால்வர்.
மொப்பட்டின் என்ஜின் மட்டும் இரைந்து கொண்டிருக்க ஜெகநாத் உறைந்து போய் கையில் ரிவால்வரோடு வருகின்ற அவனையே பார்த்தான். கிரக் கிரக் என்று சத்தத்தோடு அந்த திடகாத்திரன் நெருங்கினான். கீழ்ப்பார்வை பார்த்து கொண்டு மொப்பட்டை ஆஃப் பண்றா என்றான்.